உங்கள் தினமலர் ஜோதிடர் சீர்காழி மு. திருஞானம். குரோதி வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள் 15/7/2024 திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம். இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் நைட்டு 11:18 வரை சுவாதி நட்சத்திரம் இருக்குது. உங்களுடைய மேஷ ராசிக்கு இன்னைக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திர சாரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 2ல் குருவும் செவ்வாயும் ராசிநாதனும் 9 கூடிய கிரகமும் சேர்ந்துருக்கு. குருவுக்கு சஷ்டாஷ்டகமாக இருப்பாங்க. அதாவது குருவுக்கு 6வது வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாள் தான். ஆனாலும் ராசிக்கு 7வது வீட்டில் சந்திரன் இருக்கிறது ஒரு விசேஷமான திருப்பத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் இது நாள் வரை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு விடுதலை நாள் அப்படின்னு சொல்லலாம். அது வயது கூட இருந்தாலும் சரி, குறைச்சிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உடம்புல பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி திடீர்னு அது சரியாக போயிடும். அதுக்குள்ள மருத்துவர் கிடைப்பார். இல்லை ஒரு ஆலோசனை, ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒருத்தரோட ஆலோசனை கிடைச்சி அந்த உடம்புக்கு தேவையான வைத்தியத்தை ஒழுங்காக பண்ணி அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. பொருளாதாரத்துக்கு எந்த விதமான தொல்லை தொந்தரவும் இல்லை. உத்தியோகத்துக்கு ரொம்ப நாளாக உடல்நலம் காரணமாக விடுப்பு எடுத்துகிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு இன்றைக்கி உத்தியோகத்துக்கு இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தத்தில் இன்றைக்கி விசேஷகரமான திருப்பங்களை வழங்கக்கூடிய நாளாக மேஷராசிக்கு இருக்குது. ரிஷபராசிக்கு கார்த்திகை மிருகசீரிடத்துக்கு முதல் தர யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமையில் சந்திரன் பயணம் பண்ணுறார். அதாவது ராசிநாதனோட மறு வீடான துலாம் ராசியில் இருக்கார். ராகுவோட நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரன். ராசிக்கு 3 கூடையவன் எப்போதுமே வெற்றியை கொடுக்கணும், துணிச்சலை கொடுக்கணும், திடீர்னு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கணும், எடுக்கிற காரியத்தில் வெற்றியை கொடுக்கணும். இவர் தான் 3ஆம் இடத்து அதிபதிக்கு வேலை. அதாவது எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் அந்த ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் அல்லது 3 கூடையவர் 3ஆம் இடத்துல சந்திரன் அமர்ந்தாலோ வேறு ஏதாவது கிரகம் அமர்ந்தாலோ ஒரு மிகப்பெரிய சௌகரியத்தை கொடுத்துடணும். அந்த வகையில் ரிஷபராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதி 6வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அது ராகுவோட சாரம் பெற்றிருக்காரு. ராகு 11ல் இருக்காரு. அதனால் ராகு செய்ய வேண்டிய பலன்களை சந்திரனும், சந்திரன் கொடுக்க வேண்டிய நற்பலன்களை ராகுவும் கொடுக்கறதுக்கான யோக நாளாக இன்றைக்கி ரிஷபராசிக்கு இருக்குது. அதனால் அதிகாரிகளால் ஏதாவது சங்கடங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா அது திடீர்னு தீரும். பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அது உடனே விலகிடும். வெளிநாடு, வெளி மாநிலம் இது மாதிரி ஒரு போய் தொழில் உத்தியோகம் பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி கூடுதல் நன்மை காத்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க 12 மணி வரை கொஞ்சம் அவஸ்தையாக தான் இருப்பாங்க. அதன் பிறகு தான் சரியாகி ஒரு சுபிட்சமான நாளாக இன்றைக்கி இருக்க போகுது.
mithuna rasiக்கு 5ல் சந்திரன், கொஞ்சம் காலதாமதமாகலாம். காரியங்கள் எடுக்கிற முயற்சி இதெல்லாம் காலதாமதமாகலாம். ஆனாலும் புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திடீர் வெற்றி தான். இந்த வகையில் அவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி மத்தியானம் ஒரு 2:30 மணி வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலேயும் அவசரப்படக்கூடாது, மறதியை தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை முழுசாக எடுக்கிறதா அது தீவிரமாக அதில் முழு விழிப்போடு செயல்படணும். இப்போ ஒரு வேலையை இன்னொரு வேலையை வச்சுட்டு அந்த வேலையை பார்த்தோம்னா அதில் ஏதாவது பாதி பாதியாக விட்டு போய் அதில் அதாவது இழப்பு வர்றதுக்கு வேலை இருக்குது. மறதியை அறவே தவிர்க்கணும் திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க. அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான பண வரவு, அது கொடுத்த பணமாக இருக்கலாம், இல்லை கேட்டிருக்கிற பணமாக இருக்கலாம், அல்லது எதிர்பாராத உபரி லாபமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி ஒரு பண வரவு இவங்களுக்கு காத்திருக்கு. மொத்தத்தில் மிதுன ராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. கடகராசிக்கு ராசிக்குள்ள புதனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறதே மிகப்பெரிய ராஜயோகம்னு சொல்லணும். ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதி 12 கூடிய கிரகம் போய் ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறது ஒரு பக்கம் நல்லது. அதை விட புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிற யோகம் வந்து வசுமதி யோகம் அப்படின்னு ஒரு வழங்கப்படுது. அந்த வசுமதி யோகத்தால் காணு லக்கணன் கோணு புந்தி சுக்கிரன் நின்றுட பானுகண்ட பணி போல கண்டாதி கண்டங்கள் விலகுமேங்கிறாங்க. அதனால் எவ்வளோ பெரிய கண்டம், பெரிய பிரச்சனை, இழப்பு அந்த மாதிரி ஏதாவது வந்தாலும் அது உடனே தீரக்கூடிய நேரமாக இன்றைக்கு இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு அவசரப்பட்டு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எந்த ஆதாரமும் இல்லாமல் பணத்தை கொடுத்துடக்கூடாது. அடுத்தது பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி வாழ்நாளில் ஒரு இதுவரை சந்திக்காத ஒரு திருப்பத்தையும் ஒரு அமோகமான மகிழ்ச்சிகரமான சம்பவத்தையும் இன்றைக்கி பூச நட்சத்திரத்துக்காரங்க அடைய போகிறாங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எந்த கவலையும் இல்லாத நகரக்கூடிய நாளாக இருக்குது இன்றைக்கி கடகராசிக்கு. சிம்ம ராசிக்கு 10 கூடைய சுக்கிரனும் 12 கூடைய சந்திரனும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. அதாவது சுக்கிரனோட வீட்டில் சந்திரன், சந்திரனோட வீட்டில் சுக்கிரன். இது ஒரு விசேஷ ராஜயோகம். ரெண்டாவது 12ல் ராசிக்கு 12ல் புதனும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்டிருக்கு. 9ஆம் இடத்து அதிபதி 10வது வீட்டில் இருக்கிறார். அதாவது செவ்வாய் வந்து 10வது வீட்டில் இருக்குது, குருவோட இணைஞ்சிருக்கு 5 கூடைய கிரகத்தோட. அதனால் இதுவரை உத்தியோகத்துக்கு ஏதாவது விஆர்எஸ் கொடுக்கணும், இனிமேல் உத்தியோகமே வேண்டாம், இனிமேல் உத்தியோகத்துக்கு போக வேண்டாம், வேறு ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு முடிவு எடுத்து வச்சுருக்கிற சிம்மராசிக்காரங்களாம் திடீர்னு இப்போ வேணாம் அப்புறமா பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு திரும்பியும் பணிக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 7ல் இருக்கிற சனி மட்டும் காரிய தடையை கொடுக்குற மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக இன்றைக்கி நவகிரகத்தை போய் வழிபட்டதுனாலையும் சனீஸ்வரனை வழிபடுறதுனாலையும் பைரவரை வழிபடுறதுனாலையும் அந்த தடைகள்லாம் விலகி ஓரளவுக்கு சுபிட்சமாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு வாழ்நாளில் இதுவரை சந்திக்காத ஒரு மிக முக்கியமான அதிர்ஷ்டத்தை இன்றைக்கி சந்திக்க போகிற நாளாக இருக்குது. அது எது சார்பாகவும் இருக்கலாம். அது மாதிரி இன்றைக்கி ஒரு 100 ரூபானாலும் ஒரு உபரி வருமானமாக கைக்கு வந்துடும் பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. இது ஒரு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். அதாவது 100 ரூபாங்கிறது ஒரு உதாரணத்துக்காக தான், ஒரு கணிசமான தொகை எப்படியாவது வந்து சேரும் அப்படின்னு சிம்மராசிக்கு இருக்குது. kanni rasi க்கு 2ல் சந்திரன், அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், தன பாக்கிய அதிபனான சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனையாக இருக்காங்க. லாபாதிபதி 9 கூடிய கிரகம் பரிவர்த்தனையாக இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம். பொருளாதாரத்தில் கஷ்டத்தை வழங்காது, திடீர் திருப்புமுனையை கொடுக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும் வெளியில் வர வச்சிரும். வழக்குகளில் வெற்றி அடைய வைக்கும். வாகனம் வாங்கணும், ஆபரணம் வாங்கணும், புதுசாக நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், பழைய வீடாக கட்டின வீடாக பார்த்து வாங்கிக்கணும், இல்லை புதிய வீடு கட்டுறதுக்கு ஆரம்பம் பண்ணணும். அதெல்லாம் வந்து இன்றைக்கி முடிவெடுக்கக்கூடிய நாளாக இருக்குது kanni rasi க்கு. குறிப்பாக ஹஸ்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி குருவால் மிகப்பெரிய நற்பலன் காத்திருக்கு. 9ஆம் இடத்துல இருக்கிற அமர்ந்திருக்கிற குருவால் ஹஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு பெரிய திருப்பமே காத்திருக்கு. சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க உத்தியோக இடத்துல சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கணும்னு ஜென்மத்தில் இருக்கிற, அதாவது ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிற கேது கிரகம் சொல்லுது. துலாம் ராசிக்கு அதிபதியான, அதாவது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் கடகத்திலையும், கடகத்துக்கு அதிபதியான சந்திரன் ராசிக்குள்ளேயும் அமர்ந்து பரிவர்த்தனையாக இருக்காங்க. ராசிக்கு 6 கூடிய கிரகமும் 7 கூடிய கிரகமும் ஒன்றா இருக்குது. கொஞ்சம் மனைவி கிட்ட இன்றைக்கி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஒரு பக்கம் அமோகமான திருப்பமும் அதிர்ஷ்டமும் நல்லபடியாக இருந்தாலும் மனைவி கிட்ட கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி பணம் காசு வரவு, உத்தியோக மகிழ்ச்சி, முடிவெடுக்கிற காரியங்களில் சுபிட்சமான நிலைமை, இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, நல்லபடியாகவே இருக்குது. இன்றைய நாள் திருப்பங்களை வழங்கக்கூடிய நாளாக இருக்குது. அந்த திருப்பங்கள் எது மூலியமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எதிர்காலத்துக்காக ஏதாவது திட்டம் வச்சுருந்தீங்கன்னா அது உடனே கைகூடிடும். அபரிமித லாபமும் இருக்குது இன்றைக்கி. அது அவங்கவுங்க ஈடுபடுற விஷயங்களை பொறுத்து இருக்குது. உபரி ஒரு 15 நாளாக விரயமாகவே ஆயிட்டிருக்கு அப்படின்னா இன்றைக்கி ஒரு பெரிய அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய லாபம் கிடைக்கிறக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தானாக கைகூடுற நாள். விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வந்ததுலேருந்தே எல்லாம் தொட்டதெல்லாம் விரயம், பிரச்சனை, தொல்லை, தொந்தரவு, யாராவது ஒருத்தவங்க விரோதம், நண்பர்கள்ட்ட பகை, அந்த மாதிரியே விருச்சிக ராசிக்காரங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு மே மாதம் 1ஆம் தேதி வந்ததுலேருந்து விருச்சிக ராசிக்கு ஒரு திருப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. கடன்கள் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் விரோதமானவங்க பகையானவங்கெல்லாம் திரும்பி வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க.
நண்பர்கள் வந்து வழியை வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு விருச்சிக ராசிக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காங்க, எதையும் ஒரு முடிவெடுக்க முடியாமல். இந்த நிலைமை இன்றோடு சரியாகும். அனுஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. அது அவங்க முயற்சி பண்ணுற எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி உடனடியாக கைகூடுற மாதிரி உள்ள அமைப்பு. விசாக நட்சத்திரத்துக்காரங்க 2 இளம் இருபாலருக்கும் 2 பேருக்குமே திருமணம் திடீர்னு கைகூடி அது ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த அமைப்பு இன்றைக்கி இருக்குது. அது எத்தனை நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களோ அதுக்கு தகுந்த பலனை இன்றைக்கி கொடுக்கறதுக்காக குரு காத்திருக்கிறார். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு வீணான நாள் அப்படின்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய உன்னத நாள். தனுசு ராசிக்கு 7:30 முடிஞ்சதுக்கு பிறகு இன்னும் ஒழுங்காக எதுவுமே நடக்கலையே, இன்னும் நம்ம 7:30லேயே கொஞ்சம் நல்லா இருந்தோமே, இப்போது 7:30 முடிஞ்சதுக்கு பிறகும் கடந்த 2023 ஆரம்பித்து கடைசி வரையும் பட்ட பாடெல்லாம் பத்தாதுன்னு இப்போ 2024லேயும் ரொம்ப இடையூறாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க சில பேர். அதாவது தனுசு ராசியில் குறிப்பாக உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் ஒன்றும் ஒழுங்காக கை கூடாமல் இடையில இடையில ஏதாவது இடையூறுகள் ஏற்படலாம். 7:30 முடிஞ்சிடுச்சு, அடுத்ததாக என்ன கணக்கை ஜோசியர் சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு சில பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் 7:30 முடிந்ததுக்கான நல்ல பலனை இனிமேல் தான் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனால் தனுசு ராசிக்கு உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட்ட அவஸ்தை, தொல்லை, தொந்தரவுலாம் இன்னையோட முடிஞ்சிடும். மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி ஒரு புது விஷயத்தில் இறங்குறதா ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்க. அது தொழிலாக இருக்கலாம், புது உத்தியோகமாக இருக்கலாம், வெளியூர் மாற்றமாக இருக்கலாம், இருப்பிட மாற்றமாக இருக்கலாம். அதெல்லாம் இன்றைக்கி முடிவு வந்து குடும்பத்தாரோட கலந்து முடிவு எடுக்க போகிறாங்க. பூராடத்துக்கு ஒரு பெரிய பணத்தொகை ஒன்று காத்திருக்கு. அது எந்த ரூபத்திலே சாயந்தரம் ஒரு 6 மணிக்குள்ளே கைக்கு பணம் வந்தே தீரும். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு ஒரு மிகப்பெரிய வெகுவான அதிர்ஷ்ட நாள். மகர ராசிக்கு 7ல் 7ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டு தர்மகர்மாதிபதி யோகத்தோடு இருக்குது. சூட்சும தர்மகர்மாதிபதி யோகமும் ஏற்பட்டிருக்கு. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, 3ல் ராகு, 5ல் குரு, 7ஆம் இடத்துல தர்மகர்மாதிபதி யோகம் பெற்ற கிரக சேர்க்கை, 9ஆம் இடத்துல கேது, 10ல் சந்திரன். இது மாதிரி மகர ராசிக்கு யோகமான கிரக அமைப்பு இன்றைக்கு மாதிரி என்றைக்கும் அமையாதுன்னு கூட சொல்லலாம். எல்லா தடைகளையும் விலக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு பெரிய உயர்வை சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. விஐபிகளோட பயணம் பண்ணக்கூடிய யோகமும் இருக்குது. ஒரு முக்கியமான நபருக்கு கேட்டிருக்கிற உதவி வந்து இன்றைக்கி கிடச்சிரும். அடுத்ததாக வாரிசுகளோட எதிர்காலத்துக்காக, கல்விக்காக, உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுற விஷயமும் கைகூடி ஒரு மிகப்பெரிய சுபிட்சத்தை வழங்க போகுது மகர ராசிக்கு.
கும்பராசிக்கு கொஞ்சம் எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் நல்லது நடந்தாலும் ராசிக்குள்ளே இருக்கிற சனி வந்து எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டே இருக்கார். பணத்துக்காக போனால் தடையை ஏற்படுத்துகிறாரு, யாரையாவது பார்க்க போனால் சைக்கிளை பஞ்சர் ஆக்குறாரு, வீட்டில் தேவையில்லாமல் ஒரு சலசலப்பை உண்டு பண்ணுறாரு, சின்னதாக நம்ம கோபப்பட்டால் கூட அதை பெரிய கோபமாக மாற்றிடுறாரு. இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஜென்ம சனி. ஜென்ம சனி நொந்து விலகுவார் அப்படிங்கிறாங்க. அதாவது ஜென்மத்தில் இருக்கிற சனி வந்து சில நேரம் ஆட்டி படைக்குங்கிறது விதி. அதே நேரம் ஒரு 42 வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பொங்கு சனி, மலர் சனின்னு பேர். வைக்கோலை நட்டாலும் மலரக்கூடிய ஒரு காலம், வளரக்கூடிய காலம், விளையக்கூடிய காலம், அது மாதிரியான நேரம். இந்த சொந்த வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஏழரை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வயது கடந்தவர்களுக்கு சில போராட்டம், இழப்பு, விரயம் இது மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கும்பராசிக்கு இன்றைக்கி 9ஆம் இடத்துல சந்திரன், 4ல் குரு இருப்பின் அந்த அமைப்பை வச்சு இன்றைக்கி கும்பராசிக்காரங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறாங்க. பணத்துலேயும் சரி, அடுத்ததாக வசதி வாய்ப்பு, அந்தஸ்து, சௌகரியத்துலேயும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை அடைய போகிறாங்க. அது நன்மைகரமான மாற்றம் தான். மீன ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா வளர்பிறை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதமும் முடிய போகுது, இந்த ஆணி மாதமும் இன்னும் முடிய போகுது. இந்த கடைசி நாளாக இருக்குது இன்றைக்கி. அது அடுத்த நாள், அதாவது ஆணி 32ஆம் தேதி இந்த மாதமே முடியுது, தமிழ் மாதம். இருப்பினும் இந்த சந்திராஷ்டமம் வளர்பிறையில் வர்றதுனால மீனராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. ஏதாவது தேவையில்லாத இதுவரை நல்லபடியாக போய் அவங்களால நல்லது நடக்கணும்னு இருக்கக்கூடிய நேரத்தில் போய் திடீர்னு ஏதாவது ஒரு திடீர் தடை வந்துடலாம், அது விரோதமாயிடலாம், அவங்களால கிடைக்கக்கூடிய நன்மை தாமதமாயிடலாம். கொஞ்சம் நிதானமாக இன்றைக்கி கிடைக்கலன்னா பரவாயில்ல, நாளை கிடைக்கணுங்கிற கிடைச்சிடும், கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை வரவழைச்சிக்கிட்டு தானாக ஒதுங்கி நிற்கிறது இன்றைக்கி கொஞ்சம் நல்லது. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தையே ஏற்படுத்த போகுது. காரணம் என்னென்னா ராசிக்குள்ளே இருக்கிற ராகு, அந்த சனி இருக்கிற இடம் ஆட்சி பெற்ற சனி, அடுத்தது 8ல் இருக்கிற சந்திரன். அந்த 8ல் இருக்கிற சந்திரனுக்கு பரிவர்த்தனையாக இருக்கார். 8 கூடையவரோட சந்திரன் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துடணும் உத்திரட்டாதிக்கு. பூரட்டாதிக்கு சாதாரண நாள், ஆனால் எல்லா தொந்தரவும் விலகக்கூடிய நாள். மொத்தத்தில் மீனராசிக்கு எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு நாளாக நகரப்போகுது.